அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் அன்பாலயத்தின் மூலமாக உயர் தெய்வங்கள் அருளுகின்ற செய்தியை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் அகஸ்தியர் தலைமையில் மற்றும் பன்னிரெண்டு உயர் தெய்வங்களின் அருளாற்றலின் மூலமாக சிவலிங்க வழிபாடு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளும் ஒவ்வொரு நாளைக்கும் எந்த விதமான ஆற்றல்கள் நம்மளை நோக்கி வந்து கொண்டு உள்ளது என்பதை அவர் நம்ம கால பைரவர் அருளியுள்ள அருளுரையை கேட்கலாம். ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி, ஸ்ரீ ருத்ரனே போற்றி போற்றி. அன்பு எனும் ஆற்றல் ரூபங்கள் பல ஏற்றாலும் இயக்கத்தின் மூலம் வெளிப்படுவது ஆனந்தமான அமைதி நிலை ஒன்றே. காலம் என்பது பல ரூபங்களை ஏற்றாலும் சில குறித்த தருணங்களில் வீரியமான செயல்களாகவும் வெளிப்படும். சில் சிவலிங்க பூஜை என்பது ஒரு தனி மதி மனிதனால் நிகழ்த்தப்பட்டாலும் பல மானுட ஆன்மாக்களை சென்றடையும் வண்ணம் அன்பு எனும் ஆன்ம சக்தியானது வெளிப்படும். அன்பாலயத்தின் மூலம் அகத்தியரின் சீடர்களாய் எழுச்சியுறும் அன்பு ஆன்மாக்களே, எந்த ஒரு செயலும் அதீதமான பலனை அருள வேண்டுமெனில் அச்செயலானது அதிதீவிரமாய் ஆழ்ந்த அன்புடன் நிகழ்த்தப்படல் வேண்டும். நாற்பத்தெட்டு தின சிவலிங்க வழிபாட்டின் முதல் தின சிவ வழிபாடு என்பது ஆழ்ந்த சங்கல்பங்கள் உடன் துவங்கட்டும். உங்களது உடலும் உயிரும் அன்பினால் நிறைந்து வழிந்தால் சிவனாரின் தரிசனமும் கிட்டும். பரவுகின்ற அன்பு அலை என்பது உங்களை சூழ்கின்ற ஆன்மாக்களையும் நெகிழச் செய்திடும். அன்பாய் ஆழமாய் சிவலிங்க ரூபத்தினை நேசியுங்கள். ஆழமாய் உறங்கும் ஆன்மாவிலிருந்து உருகி உருகி அன்பினை வெளிக்கொணர்தல் அவசியமாகும். சிவனாரின் அம்சமாய் உதித்த யாம் அன்பின் உச்சத்தை உணர்த்திடவே காத்துள்ளோம். ஆன்மாவின் அன்பு நிலை என்பதனை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். புற பூஜைகளை ஆடம்பரமாய் நிகழ்த்துவதனைக் காட்டிலும் யாம் உரைத்த வண்ணம் ஒவ்வொரு செயலையும் ஆழ்ந்த சிவபக்தியுடனும் அன்புடனும் ஆற்றிடுங்கள். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் உலகில் வாழும் உயிர்கள் அனைத்தும் விழித்தெழ வேண்டும் என்ற அன்பு நிலையினை ஆழமாய் ஏற்க வேண்டும். பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏற்று உடலும் உயிரும் புனிதமடைய வேண்டும் என்றே பிரார்த்தனை புரியுங்கள். மனிதர்கள் எவ்விதம் இறைவனை பூஜிக்க வேண்டும் என்கின்ற சட்டத்திட்டங்களை மனிதர்களே வகுத்து கொண்டுள்ளனர். உங்களுடைய அறிவு ஏற்கும் வண்ணமே யாமும் பூஜைகளை வகுத்துள்ளோம். இருப்பினும் இறைவனை எவ்விதம் பூஜிக்க வேண்டும் என்பதனை இறைவனே எடுத்துரைப்பதனை உணர்ந்து செயலாற்ற வேண்டும்.
சிவமாகிய ஆன்மாவின் மீது அதீத அன்பு கொண்டு உருகிய நிலையில் பூஜித்தால் உங்களது ஆன்மாவும் உருகிய பாதரச ஒளியினை உமிழ்ந்து சூழ்கின்ற புற கழிவுகளை நீக்கி ஒளிரத் துவங்கும். ஒளிரும் ஆன்மாக்களே சிவனை அடைய இயலும். சிவதத்துவ நிலைகளை உணர்த்துவதற்கு யாம் அனுதினமும் சத்திய நெறிமுறைகளை அறிவும் உணர்வும் ஏற்றிடும் வண்ணம் எடுத்துரைப்போம். காலத்தின் ஓர் அங்கத்தினுள் நிலை நின்று சிவனை துதித்து ஆன்ம ஒளி பெருக்கி அன்பினால் ஒளிர்ந்திட பூரண வாழ்த்துக்கள். இது முதல் நாள் இந்த அருளுரையை காலபைரவர் வழங்கியுள்ளார். இந்த முதல் நாளில் ஒரு சிவதுளியானது ஸ்ரீ ருத்ரன் என்ற ஒரு சிவதுளி நம்மளுடைய சிரசினை வந்து இந்த சிவலிங்க பூஜையை தொடங்குவதனால் வந்து அமைந்து அந்த ருத்ரனுடைய ஆற்றல் நம்மளுடைய ஆன்மாவில் கலந்து மிக சிறப்பான ஒரு செயலை செய்யக்கூடியதாக அமையும். முக்கியமாக அன்பு என்றது நம்ம இந்த பூஜையின் போது வெளிப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி சொ சொல்லி வருகின்றார். அதனால் சிவலிங்க பூஜையை தொடர்ந்து செய்யலாம். நன்றி.